இன்னைக்கு ஆச்சி சமையலில் ராகி மாவு வச்சு ஹெல்தியான evening snacks recipe தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு இரநூறு கிராம் போல் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். பொடிச்ச வெல்லமை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் ஒன்றரை உலக்கு போல் ராகி மாவு சேர்த்துடலாம். இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி போல் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், இது கூட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் கலந்து விட்டுறலாம்.
இது கூட நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவு ரொம்ப திக்காக பிசையக்கூடாது, கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா வந்து நம்ம இந்த மாவை ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுருவோம்.
மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு மணி நேரம் போல் இருக்கட்டும். மாவு ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம்.
வாழை இலை இல்லைனா பட்டர் ஷீட் எடுத்துட்டு அது மேலே லைட்டாக எண்ணெய் தடவிடலாம். இப்போ அதில் கொஞ்சம் போல் மாவு வச்சு தட்டிடலாம். ரொம்ப கனமாக தட்டாமல் மீடியம் சைஸில் தட்டிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி விடலாம். மாவு வந்து இலக்கமாக பிசைஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி பூரி மாதிரி எலும்பி வரும்.
அவ்வளோதான், நம்மளோட ராகி ரொட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.